வணக்கம். இன்னைக்கு நாம அலச போற குறிப்புகள் நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமானவை.
ஆமா.
ஒரு பக்கம் பரிணாம அறிவியல், மறுபக்கம் ரெண்டாயிரம் வருஷ பழமையான திருக்குறள், இன்னொரு பக்கம் நவீன உயிரியல்னு பல விஷயங்கள் இதுல இருக்கு.
ம்.
இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம விண்வெளி பயணத்துக்கும் நம்ம சாப்பாட்டு பழக்கத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குங்கிறது தான்.
கரெக்ட். அதாவது நாம என்ன சாப்பிடுறோங்கிறது நாம யாருங்கிறத மட்டும் இல்ல, மனிதனோட அடுத்த கட்ட பரிணாமத்தையே தீர்மானிக்குதுன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
சொல்லுங்க. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த குறிப்புகள் முன்வைக்கிற மையவாதமே அதுதான். அதாவது பசியும் ருசியும் தான் நம்ம பரிணாம வளர்ச்சிக்கு ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி.
ஓஹோ.
இந்த ஆதாரங்கள் வந்து மனிதனோட பரிணாமத்தை ஏழு அறிவு நிலைகளா பிரிக்குது. ஒரு செல் உயிரில ஆரம்பிச்சு மரணத்தையே வென்ற யோகிகள் அடையிற ஏழாம் அறிவு வரைக்கும் ஒரு பயணத்தை இது விவரிக்குது.
அப்போ அந்த பயணத்துல நாம தேங்கி நிக்கிறதுக்கு காரணம் பசியும் வாயுரசியும் தானா?
அதேதான். அதுதான் இந்த ஆய்வோட முக்கிய புள்ளி.
அப்படின்னா நாம டெய்லி சாப்பிடுற இட்லி, தோசை, சமோசா இது எல்லாமே நம்மள ஐந்தாம் அறிவிலேயே கட்டி போடுற ஒரு பொறியா? இது கேட்கவே ரொம்ப புரட்சிகரமா இருக்கே.
ம் அப்படிதான் இந்த ஆய்வு சொல்லுது.
சரி, முதல்ல அந்த ஏழு நிலைகள் என்ன, அந்த பொறி எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
கண்டிப்பா.
நம்ம ஸ்கூல்ல டார்வின் சொன்ன பரிணாம கொள்கையை படிச்சிருக்கோம். ஆனா நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரங்கள் அறிவு நிலைகளை வச்சு ஒரு புது வகைப்பாட்டை சொல்லுது. இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. முதல் நிலையிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இந்த வகைப்பாட்டின்படி முதல் அறிவுங்கிறது ஒரு செல் உயிரிகள், அமீபா மாதிரி.
சரி.
அதோட ஒரே உணர்வு தொடுதல் மட்டும்தான். ஆனா அதோட இனப்பெருக்க வேகம் ரொம்ப ரொம்ப அதிகம். அடுத்ததா இரண்டாம் அறிவு கொண்டவை புழுக்கள்.
ஓகே.
அதுக்கு தொடுதலோட நகரத்திறனும் இருக்கு. இங்க நாம கவனிக்க வேண்டிய விஷயம், இனப்பெருக்க வேகம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது.
ஓ, அப்படின்னா அறிவு நிலை அதிகமாக அதிகமாக இனப்பெருக்க வேகம் குறையுதுங்கிறது இந்த அமைப்போட ஒரு அடிப்படை விதி மாதிரி. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோணம். சரி, மூணாவது நாலாவது நிலைகள் என்ன?
மூன்றாவது அறிவு வந்து பூச்சிகளுக்கு. தொடுதல் நகர்தலோட பாக்குற திறனும் அதுக்கு சேருது. இனப்பெருக்க வேகம் இன்னும் குறையுது.
சரி.
நாலாம் அறிவுல ஊர்வன வருது, பாம்பு மாதிரி. இதுக்கு கூடுதலா நுகர்தல், அதாவது வாசம் பிடிக்கிற திறன் கிடைக்குது. அறிவு கூட கூட புலன்களோட எண்ணிக்கையும் கூடுது பாருங்க.
இதுவரைக்கும் வர்றது ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்ச பரிணாம படிகள் தான். ஆனா ஐந்தாவது அறிவு நிலை தான் இந்த குறிப்புகள்ல ஒரு முக்கியமான திருப்புமுனைன்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியா பிடிச்சீங்க. ஐந்தாம் அறிவுல தான் பறவைகள், விலங்குகள், பாலூட்டிகள் எல்லாம் வருது. இங்கதான் ஐம்புலன்களும் தொடுதல், நகர்தல், பார்த்தல், நுகர்தல், கேட்டல் இது எல்லாமே முழுசா வேலை செய்யுது.
ம்
மிக முக்கியமா வாய் ருசிங்கிற உணர்வு இந்த நிலையில தான் உச்சத்துக்கு போகுது. இந்த குறிப்புகள் படி எந்த உயிரி வாய் ருசிக்கு அடிமை ஆகுதோ அது இந்த ஐந்தாம் அறிவு நிலையிலேயே தேங்கி நின்னுடுது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படின்னா இந்த வரைமுறைப்படி அதுக்கு பிடிச்ச பிஸ்கட்டுக்காக வாலாட்டுற என் வீட்டு நாயும் வீக்கெண்டுக்கு பிரியாணிக்காக காத்திருக்கிற நானும் அடிப்படையில ஒரே ஸ்டேஜ்ல தான் இருக்கோமா?
அப்படிதான் சொல்லுது.
ருசிங்கிற வலையில சிக்குன ஐந்தாம் அறிவு உயிரினங்களா? இது நம்மள பத்தி நாம வச்சிருக்கிற பிம்பத்தையே கொஞ்சம் உலுக்குதே.
அதுதான் இந்த குறிப்புகளோட வாதமே. மனுஷன் வந்து ஆறாம் அறிவுக்கு உரியவன். அவங்கிட்ட ஐம்புலன்களோட பகுத்தறிவும் சேருது இல்லையா?
ஆமா.
இனப்பெருக்க வேகம் நல்லா குறைஞ்சு ஒரு நேரத்துல ஒரு குழந்தைங்கிற நிலைக்கு வர்றோம். ஆனா வாய்ருசிங்கிற அந்த ஐந்தாம் அறிவோட அம்சத்துல அவன் மாட்டிக்கிட்டா அந்த பகுத்தறிவை அவன் முழுசா பயன்படுத்துறதே இல்ல.
அப்படின்னா
அது ஒரு பயன்படுத்தப்படாத சாஃப்ட்வேர் அப்கிரேடு மாதிரி தான் இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
அப்ப ஏழாம் அறிவுன்னா என்ன? அதுதான் இந்த பரிணாம பயணத்தோட கடைசி இலக்கா?
ஆமா, இந்த குறிப்புகளின்படி ஏழாம் அறிவுங்கிறது யோகிகளும் சித்தர்களும் அடையிற நிலை. பகுத்தறிவை கடந்து பிரபஞ்சத்தோட நேரடியா தொடர்பு கொள்ற திறன்.
ஓஹோ.
இதுதான் சாகா நிலை. இந்த பரிணாமத்தோட இறுதி இலக்கும் இதுதான்னு சொல்லப்படுது. இந்த ஏழாம் அறிவை அடைஞ்சவங்க பசி, தாகம், நோய், மரணம்னு எதுக்குமே கட்டுப்பட மாட்டாங்கன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
அப்படின்னா இந்த மொத்த தத்துவத்தோட மைய கருத்து வாய் ருசிக்கு அடிமையாகிற நாம ஆறாம் அறிவுக்கான தகுதி இருந்தும் ஐந்தாம் அறிவு நிலையில தான் சிக்கியிருக்கோங்கிறது தான். ஆனா இங்க ஒரு கேள்வி வருது.
கேளுங்க.
பரிணாம வளர்ச்சி நம்மள முன்னேத்தணும்னா இயற்கை ஏன் பசி, ருசி மாதிரி இவ்ளோ சிம்பிளான விஷயத்துல நம்மள சிக்க வைக்கணும்?
இது ஒரு அருமையான கேள்வி. இந்த குறிப்புகள் படி இது இயற்கையால வேணும்னே வைக்கப்பட்ட ஒரு தடை, இல்லனா ஒரு ஃபில்டர்னு சொல்லலாம்.
ஃபில்டரா?
ஆமா, மனுஷன் பரிணாமத்தோட ரகசியத்தை ரொம்ப சுலபமா கண்டுபிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பசியாயும் ருசியாயும் ஒரு பொறியா இயற்கை பயன்படுத்துது. குழந்தை பருவத்துல உடல் வளர்ச்சிக்கு பசி தேவை. ஆனா பதினாறு வயசுக்கு அப்புறமும் ஒருத்தனுக்கு பசிக்குதுன்னா அது இயற்கையான தேவையில்ல, அது ஒரு பழக்கத்தோட தொடர்ச்சி மட்டும்தான் இந்த ஆய்வு ஒரு அதிர்ச்சியான வாதத்தை வைக்குது.
ம். கொஞ்சம் பொறுங்க. பதினாறு வயசுக்கு அப்புறம் பசிக்கிறது இயற்கையானது இல்ல, அது ஒரு பழக்கம்ங்கிறது. இது அடிப்படை உயிரியலுக்கே எதிரா இருக்கே. உடம்பு இயங்க ஆற்றல் வேணாமா?
ஆமா.
இந்த தீவிரமான கருத்தை அந்த ஆதாரங்கள் எப்படி நியாயப்படுத்துது? இது ஒரு தத்துவார்த்தமான வாதமா, இல்ல இதுக்கு ஏதாவது அறிவியல் அடிப்படை இருக்கா?
இந்த குறிப்புகள் இத ஒரு தத்துவார்த்தமான பார்வையா தான் முன்வைக்குது. உடலுக்கு தேவையான ஆற்றலை சாப்பாட்டுல இருந்து எடுக்கிறதுக்கு பதிலா பிரபஞ்ச ஆற்றல்ல இருந்து நேரடியா பெறக்கூடிய திறன் மனித உடலுக்கு இருக்குங்கிறது தான் இதோட அடிப்படை.
அப்படியா?
ஆனா உணவுங்கிற சுலபமான வழி இருக்கும்போது உடம்பு அந்த கஷ்டமான வேலைய செய்யறதில்ல. ருசியான சாப்பாடு அந்த பழக்கத்தை இன்னும் பலப்படுத்துது.
சரிதான்.
அதனால ருசிக்காக சாப்பிடுற ஒவ்வொருத்தரும், அது சமோசாவா இருந்தாலும் சரி, பிரியாணியா இருந்தாலும் சரி, அவங்க தங்களோட பகுத்தறிவை பயன்படுத்த தவறி ஐந்தாம் அறிவு நிலையிலேயே இருக்கிறாங்கன்னு கடுமையா சொல்லுது இந்த ஆய்வு.
அப்படின்னா நம்ம சாப்பாட்டு பழக்கமே நம்ம பரிணாம வளர்ச்சியை தடுக்குதுங்கிறது தான் சாராம்சம். சரி, இந்த ருசிங்கிற பொறியிலிருந்து தப்பிக்க வழி என்ன? இந்த ஆதாரங்கள் பிரச்சனையை மட்டும் சொல்லுதா, இல்ல தீர்வையும் சொல்லுதா?
நமக்கு உள்ளதான் இருக்குன்னு சொல்லுது. ரெண்டு விஷயம் இங்க ரொம்ப முக்கியமா முன்னிலைப்படுத்தப்படுது.
என்னது?
ஒன்னு, ரத்தத்தை சுத்தமா வச்சுக்கிறது. ரெண்டாவது, பெருங்குடலை சுத்தமா வச்சுக்கிறது. இந்த ஆய்வு வந்து பெருங்குடலை நம்மளோட ரெண்டாவது மூளைன்னு குறிப்பிடுது.
ரெண்டாவது மூளையா?
ஆமா, இது சும்மா கவித்துவமா சொல்லல. பெருங்குடல் கெட்டு போனா மரணம் நிச்சயம்ங்கிறத ஹார்வர்ட், கொலம்பியா பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் இப்போ உறுதிப்படுத்தியதை இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
பெருங்குடல் ரெண்டாவது மூளைங்கிறது ஒரு ஆழமான கருத்து தான். ஏன்னா மூளைக்கும் குடலுக்கும் நேரடி நரம்பு தொடர்பு இருக்கு. குடல்ல இருக்கிற பாக்டீரியா நம்ம மனநிலையை கூட தீர்மானிக்குதுன்னு இப்ப நவீன அறிவியல் சொல்லுது. சரி, இந்த குறிப்புகள் சொல்ற உள் தூய்மையை எப்படி அடையிறது?
அதுக்கு ஜெர்மன் மருத்துவர் அர்னால்ட் எக்ரெட் சொன்ன சளி குறைந்த உணவு முறை, அதாவது மியூக்கஸ்லெஸ் டயட்டா பரிந்துரைக்கிறாங்க.
ஓகே.
இறைச்சி மாதிரி உணவுகள் உடம்புல சளியையும் நச்சுத்தன்மையையும் உருவாக்குது.
சரி.
இதுக்கு பதிலா பழங்கள், காய்கறிகள் மாதிரி இயற்கையான சுத்தமான உணவுகளை சாப்பிடுறது மூலமா உடலை தூய்மையா வச்சுக்க முடியும். இது உடலோட நச்சுக்களை வெளியேத்தி தன்னைத்தானே குணப்படுத்திக்க வழிவகுக்கும்னு அந்த முறை சொல்லுது.
கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது உடம்புக்குள்ள கழிவுகளை சேர்க்காத உணவை சாப்பிடணும். இதே கருத்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் சொன்னதா இந்த குறிப்புகள் ஒரு புது விளக்கத்தை தருது இல்லையா?
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு பகுதி. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்குங்கிற குறளை நாம பொதுவா
ஒவ்வாத உணவை சாப்பிடாதேன்னு பொருள் எடுத்துக்குவோம்.
கரெக்ட். ஆனா இந்த குறிப்புகள் ஒரு புரட்சிகரமான விளக்கத்தை கொடுக்குது. மாறுபாடு இல்லாதங்கிறதுக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடம்புல எந்த ஒரு நல்ல மாற்றத்தையும் தராதுன்னு பொருள் எடுத்துக்குது.
ஓஹோ, அப்படியா?
அதாவது ஒரு உணவை சாப்பிட்ட பிறகும் உங்க ஆற்றல்லையோ ஆரோக்கியத்திலயோ எந்த முன்னேற்றமும் இல்லைன்னா அந்த உணவே தப்பு, அதை மறுத்துடுங்கன்னு சொல்றாரு வள்ளுவர். இது இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட ஒரு ஆழமான மருத்துவ வழிகாட்டுதல்.
இப்போதான் இந்த ஆய்வோட உச்சக்கட்ட ரொம்ப சவாலான பகுதிக்கு வரும். உள் தூய்மை, ஆரோக்கியம் எல்லாம் சரி, ஆனா உணவு கட்டுப்பாடு தான் விண்வெளி பயணத்துக்கான அடிப்படை தகுதின்னு இந்த ஆய்வு சொல்லுது.
ஆமா.
பூமியில சரியா சாப்பிடுறதுக்கும் செவ்வாய் கிரகத்துக்கு போறதுக்கும் என்ன தொடர்பு? இந்த இணைப்பு கொஞ்சம் விசித்திரமா இருக்கே.
அந்த இணைப்ப இந்த ஆதாரங்கள் இப்படி விளக்குது. பசியையும் ருசியையும் கட்டுப்படுத்த தெரியாதவன், அதாவது தன் அடிப்படை புலன்களை ஜெயிக்க முடியாதவன், விண்வெளிக்கு போக தகுதியற்றவன்.
ம்
அங்க போய் புவியீர்ப்பில்லாத சூழல்ல சமோசா மிதக்கிறத பார்த்து ரசிக்கிறதுல எந்த பெருமையும் இல்ல. உடலை உணவு, தண்ணீர் தேவைகள்ல இருந்து விடுவிச்சு ஒரு நடுநிலை, அதாவது நியூட்ரல் தன்மைக்கு கொண்டு வரவங்களால மட்டும்தான் விண்வெளியோடு கடுமையான சூழல்ல ரொம்ப நாள் வாழ முடியும்.
பசியும் தாகமும் இல்லாத ஒரு நிலை.
ஆமா, அதுதான் உண்மையான தகுதின்னு இந்த ஆய்வு சொல்லுது.
அப்படின்னா இந்த ஆதாரங்கள் படி ஒரு சிறந்த விண்வெளி வீரருங்கிறவர் ரொம்ப புத்திசாலியோ வேகமானவரோ இல்ல. பூஜ்ய ஈர்ப்பு விசையில மிதக்கிற ஒரு சமோசா பொட்டலத்தை பார்த்துட்டு எந்த உணர்ச்சியும் இல்லாம கடந்து போறவர் தான். இது சரியான தகுதிங்கிறதுக்கே ஒரு புது அர்த்தம் கொடுக்குது.
சொல்லப்போனா அப்படிதான்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நவீன அலோபதி மருத்துவம் பத்தியும் ரொம்ப கடுமையான விமர்சனங்களை இந்த ஆதாரங்கள் வைக்குது.
ஆமா, இங்கதான் இந்த குறிப்புகள் ரொம்ப தீவிரமான நிலைப்பாட்டை எடுக்குது. நாம ஒண்ணு தெளிவுபடுத்திடணும், நாங்க இந்த கருத்தை ஏத்துக்கிறோன்னு இல்ல, ஆனா நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்கள்ல உள்ள வாதத்தை அப்படியே முன்வைக்கிறோம்.
சரி.
அந்த ஆய்வின்படி நவீன அலோபதி மருந்துகள் ஒரு விஷம். அது நோயோட அறிகுறிகளை மட்டும்தான் அடக்குதே தவிர நோயை நிரந்தரமா குணப்படுத்தாம மனுஷனை கொல்லுதுன்னு ரொம்ப கடுமையா விமர்சிக்கப்படுது.
இது ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு. இதுக்கு ஏதாவது காரணங்களை முன்வைக்கிறாங்களா?
ஆமா, நோபல் பரிசு வாங்கின விஞ்ஞானிகள் உடலோட செல்களை புதுப்பிச்சு ஆயுள நீட்டிக்க நைட்ரிக் ஆக்சைடு நிறைஞ்ச உணவுகளை, அதாவது பழங்கள், கீரைகளை பரிந்துரைத்ததா சொல்லுது.
சரி.
ஆனா தற்போதைய மருத்துவர்களோ நோயாளிகளுக்கு கார்பன் டை ஆக்சைடு நிறைஞ்ச உணவுகளை, அதாவது இட்லி, தோசை, பிரெட் போன்றவற்றை பரிந்துரைக்கிறதா குற்றம் சாட்டப்படுது.
ஓஹோ.
நைட்ரிக் ஆக்சைடு உடலை சாக நிலைக்கு கொண்டு போகும். ஆனா கார்பன் டை ஆக்சைடு நிறைஞ்ச உணவுகள் நோயை வளர்த்து மரணத்துக்கு வழிவகுக்கும்னு இந்த ஆய்வு வாதிடுது.
சரி. மரணத்தை தள்ளி போடுறத பத்தி பேசும்போது அமெரிக்காவுல பயன்படுத்துற கிரையோஜெனிக் முறை ஞாபகத்துக்கு வருது.
ம்.
இறந்த உடல்களை ரொம்ப குறைஞ்ச வெப்பநிலையில பாதுகாத்து எதிர்காலத்துல மருத்துவம் வளர்ந்தாலும் திரும்ப உயிர்ப்பிக்கலாங்கிற ஒரு கோட்பாடு தானே அது. அதை பத்தி இந்த குறிப்புகள் என்ன சொல்லுது?
அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த குறிப்புகள் தெளிவா விளக்குது. கிரயோஜெனிக்ஸ்ங்கிறது இறந்த உடலை பதப்படுத்துற ஒரு வெளிப்புற முயற்சி. ஆனா இங்க சொல்லப்படுறது அது இல்ல.
அப்புறம்
இது உயிரோட இருக்கும்போதே உடலை பாதுகாக்கிற நிலைன்னு சொல்லலாம். அதாவது பசிய கட்டுப்படுத்தி பெருங்குடலையும் ரத்தத்தையும் சுத்தம் செய்யறது மூலமா உயிரோட இருக்கும்போதே உடலை அழிவிலிருந்து பாதுகாத்து சாகா நிலையை அடையிறது.
இதன் உண்மையான நோக்கம் என்னவா? இந்த ஒட்டுமொத்த விவாதத்தையும் தொகுத்து பார்த்தா மனித பரிணாமம்ங்கிறது ஏழாம் அறிவை நோக்கி ஒரு பயணம். ஆனா நம்ம ஐந்தாம் நிலையிலேயே ருசிங்கிற பொறியால சிக்கியிருக்கோம்.
ஆமா, உள் தூய்மையின் மூலமா, அதாவது உணவு கட்டுப்பாட்டின் மூலமா அந்த பொறிய உடைச்சா அதோட பலன்கள் வெறும் பூமியில ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்ல,
விண்வெளி பயணத்துக்கும் மரணமில்லா பெருவாழ்வுக்கும் கூட அடித்தளமா அமையும்னு இந்த குறிப்புகளோட சாராம்சம் சொல்லுது.
கரெக்ட். திருக்குறளோட தத்துவத்தையும் சித்தர்களோட ஞானத்தையும் நவீன அறிவியலோட மொழியில இணைச்சு ஒரு புது சவால் நிறைஞ்ச பார்வையை இது நமக்கு தருது.
ஆமா,
நாம சாப்பாட்டை ஆள்றதா இல்ல நாம சாப்பாட்டை ஆள்றோமாங்கிற ஒரு அடிப்படையான கேள்வியை இது நம்ம முன்னாடி வைக்குது.
சரிதான்.
ஆரோக்கியத்தையும் அடுத்த கட்ட வளர்ச்சியையும் தராத எந்த ஒரு பழக்கத்தையும் அது உணவா இருந்தாலும் சரி, வேற சித்தாந்தமா இருந்தாலும் சரி, அதை நிராகரிக்கணுங்கிறதான் இதோட அழுத்தமான செய்தி.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த குறிப்புகள் உணவை ஒரு போதைப் பொருள் போலவும் ருசியை ஒரு அடிமைத்தனம் போலவும் சித்தரிக்குது. ஒருவேளை சுவைக்காகவோ இல்ல ஊட்டச்சத்துக்காகவோ இல்லாம உடலோட சத்தத்தை முழுசா அடக்கி ஒரு உயர்ந்த பிரபஞ்ச உணர்வை எழுப்புறதுக்காக மட்டும் நீங்க ஒரு உணவு முறையை வடிவமைச்சா உங்க தட்டுல என்ன இருக்கும்? இல்ல ஒருவேளை எதுவுமே இருக்காதா? சிந்திச்சு பாருங்க.